நான் இப்ப சொன்னேன் ஏழு தொகுதிகளை போட்டிக்கிட்டு ஒன்பது தொகுதிகளை தோத்தாங்க சில பேருக்கு புரியல சொன்னேன் ஏழு தொகுதிங்கிறது நாடாளுமன்றத்துக்கு கொடுத்தது இன்னொரு ரெண்டு தொகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ராஜ்யசபா ராஜ்யசபாங்கிறது ஒரு ரெண்டு எம்பிக்கு சமம் ராஜ்யசபா கொடுக்கறதா கேரண்டி போட்டாங்க இப்போ ஏழு பிளஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க என்ன நடப்ப போக்குறது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது இருப்பாரு இதே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் அதிமுக விமர்சிச்சு மேடையில பேசிட்டு போல வேற அறிக்கையை விட்டுட்டு போல பேட்டி கொடுத்து மட்டும் இல்ல புத்தகமே போட்டிருக்கிறார் அந்த புத்தகத்தின் தலைப்பு என்ன தெரியுமா அதிமுகவின் கதை அந்த புத்தகத்தை போட்ட அந்த பெரிய மனுஷன் தான் இன்னைக்கு போய் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு கையெழுத்து போற வெக்கல்ல சூடு இல்ல அந்த ஆக அப்படிப்பட்ட நிலையில ஒரு பதவி தேவைதாமா நான் கேட்கலாம் ஆக அந்த நிலையில இன்றைக்கு நீங்க ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறீங்கன்னா இதே ராமதாஸ் அவர்களை கண்டிச்சு எடப்பாடியை கண்டிச்சு மற்றதும் முதலமைச்சர் ஜெயலலிதாவை பற்றியும் அவர் எழுதியிருக்கிறாரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவின் கதைன்னு தலைப்பு போட்டு அந்த புத்தகத்துல என்ன ஊழல் பண்ணிருக்கிறாங்க என்ன கொள்ள அடிச்சிருக்கிறாங்க ஒத்துவத்துடைய சொத்துக்கள் என்ன இப்ப எந்த நிலையில இருக்கிறாங்க ஜெயலலிதாவிலிருந்து எடப்பாடியிலிருந்து ஓபிஎஸ் இருந்து இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களை பத்தியும் அதிமுக மண்டபாலங்களை பத்தி எல்லாம் ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டவர் ராமதாஸ் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு எப்பயும் கூட்டு சேர்ந்திருக்காரு என்ன காரணம் மக்களை பத்தி கவலைப்படல நாட்டை பத்தி கவலைப்படல எதை பத்தி வேலை பண்ணல இதை பத்தி தான் வேலைப்படுத்தும் இதே பக்கத்துல உட்காந்துக்கிட்டு கையெழுத்து வைக்கிற வெட்க இல்ல சூடு இல்ல சோரண இல்ல